வணக்கம் அன்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியே வா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். சனி பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம் வருது. ஏன் அப்படின்னா, ஒரு பாவகத்தில் அதிக காலங்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு பாவகத்தில், ஒரு ராசி கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தக்காரகன் அப்படின்னு பேர். மிக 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 பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் நீதிமான், நேர்மையானவன் அப்படின்ற ஒரு பேரை எடுத்து வச்சிருக்கார். எப்படிப்பட்ட நபரையும், எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் 12 ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். ஆற்றல் மிகுந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் 3க்கும் 4க்கும் உண்டான அதிபதி, சுகாதிபதி அப்படின்னு பேரு, முயற்சி ஸ்தானாதிபதி அப்படின்னு பேர். இந்த சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல பயணிக்கிறார். எப்பவுமே 1, 5, 9 பாவங்கள் நேர் திசை பாவங்கள் அப்படின்னு பேர். அப்ப ஒரே திசை கொண்ட ராசிகள் அந்த கிரகங்கள் சஞ்சரிக்கும் போது சாதகமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு பேர். இப்ப நடக்க போறது உங்களுக்கு பஞ்சம சனி அப்படின்னு பேர். இதனால் வர 4ஆம் இடத்துல இருந்தக்கூடிய சனி இப்ப பஞ்சம சனியாக மாறுகிறார் அப்படின்னு பேர். சரி, இந்த விருச்சிகத்துக்கு இந்த சனி பகவான் நன்மையை தருவாரா தீமையை தருவாரா அப்படின்னா, ரொம்ப நாளா எடுத்த முயற்சிகள் எல்லாமே பின்வாங்குது. ஜான் ஏறினால் முழம் சறுக்கிறது என்கிற கதை தான் இந்த நடந்துட்டு இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கா? ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுதே. இப்போ எப்போவோ படைச்சேன், ஒரு 2 அடி எழும்ப முடிஞ்சது, அதுக்கு மேலே எழும்ப முடியல. எடுத்த எடுப்புல நான் வீட்டில் கடனாக போட்டுட்டு அந்த கடனை கட்டுறதுக்கே எனக்கு விழி பிதுங்குது. இப்படியெல்லாம் ரொம்ப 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 அப்படியே சிரமந்தான். ஆமாம், இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி சூழ்நிலைகள், இந்த மாதிரி பேச்சுக்கள். நான் 4 வண்டி மாற்றிட்டேன் சார். நான் முதல்ல எடுத்த உடனே 12 டயர் போட்ட வாகனம் வாங்கினேன், பெரிய வண்டியாக வாங்கினேன், கனரக எந்திரம் வாங்கினேன். இன்றைக்கி நான் டாடா ஏஸ் தான் ஓட்டின்னு இருக்கேன். அப்பேற்பட்ட வண்டி வாங்கினேன் நான். எல்லா வண்டியும் தொலைச்சிட்டு இன்றைக்கி வந்து இந்த வண்டியை நான் ஓட்டின்னு இருக்கேன். இல்லை, நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஆக்டிங் டிரைவராக போயின்னு இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் நிறைய பேச்சுக்கள் கேட்டு தான் இருக்கிறோம், இல்லைன்னா சொல்லலை. விருச்சிகத்தில் இந்த பேச்சுக்கள் கேட்டு தான் இருக்கிறோம். என்ன 3க்கும் 4க்கும் உண்டான பாவகத்தில் சனி பகவான் செல்லும் பொழுது அவர் சாதகமாக இருந்திருக்காரா அப்படின்னா பெருமளவு சாதகமாக இல்லை. ஆமாம், ஒரு 50-50 அப்படின்ற மாதிரி சில இடத்துல கொடுத்துருக்கார், சில இடத்துல 40-60 அப்படின்ற மாதிரி சில இடத்துல கொடுத்துருக்கார். இந்த பஞ்சமஸ்தானத்தில் வருகக்கூடிய இந்த சனி பகவானால் உங்களுக்கு இப்பொழுது 80% யோக பலன்கள் உண்டு. அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆமாம், உண்டு தான், நல்லதுதான் செய்வார் உங்களுக்கு சனி, அதில் மாற்று கருத்து கிடையாது. எப்பொழுதுமே திரிகோணத்தில் இயங்கக்கூடிய கிரகங்கள், அது அசுப கிரகங்களாக இருந்தாலும் பாவ கிரகங்களாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் போன்ற கிரகங்கள் இருந்தாலும், அப்ப ஜீவன் இல்லாத கிரகங்களே திரிகோணஸ்தானத்தில் வரும்பொழுது, அலி கிரகங்களே திரிகோணஸ்தானத்தில் வரும்பொழுது, இயற்கை பாவர்களே திரிகோணஸ்தானத்தில் வரும்பொழுது நமக்கு நல்ல பலன்களை தருகிறார்கள் அப்படின்னு பேர். அதிர்ஷ்டம் அப்படின்னு பேர் இதுக்கு. திரிகோணம் என்பது அதிர்ஷ்ட பாவகம் அப்படின்னு பேர். அந்த அதிர்ஷ்ட பாவகத்தில் வரக்கூடிய சனியால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான் நிறைவேறப் போகிறது அப்படின்னு பேர். நல்ல முறையில் திருமணம் நடத்தி கொடுப்பாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆமாம், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாம் இப்பொழுது தடை இல்லாமல் நடக்கக்கூடிய காலம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னோட பிஸ்னஸில் இது வரைக்கும் ஏற்றமே இல்லை சார், ரொம்ப பெருசாக எனக்கு வாடிக்கையாளர்கள்லாம் இல்லை, ஆனால் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பொருளாதாரம் அதனாலே மேலும் மேலும் அதில் இன்வெஸ்ட் பண்ணினே தான் இருக்கிறனே கண்டி, அதையே வச்சு அப்படியே ரோலிங் தான் பண்ணுறனே கண்டி நான் எடுத்து வைக்க முடியல சார் எனக்குன்னு. இந்த பேச்சுக்கள்லாம் இனி உங்களுக்கு மாறும் சார். உங்களுடைய பொருளாதாரம் சரியான விகிதத்தில் உயரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லப்படுது. பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் ஏற்றம் வரப்போகிறது அப்படின்னு பேர். உங்களுடைய தொழிலை இப்போ மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்த மாற்ற போறீங்க தொழிலை. ரொம்ப உள்ள வச்சிருந்தீங்க, இல்லை அங்கே வந்து வாடிக்கையாளர்களே வரமாட்டுறாங்க, எனக்கு நிறைய திறமைகள் இருக்கு, என்ன மாதிரி உழைக்கிறவங்க யாருமே இல்லை. என்ன காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசி விருச்சிக ராசி, தந்திர குணமுள்ள ராசி, மந்திர தந்திரங்களுக்கு கட்டுப்பட்ட ராசி. ஆமாம், நிறைய ஆன்மீகக்காரங்களாம் விருச்சிக ராசியில பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அப்போ பொருள்கள் விற்பனையாக பண்ணுறதுலையோ அல்லது உழைப்பு சாதனத்தில் பெயர் கொடுக்கறதுலையோ பொருள் ஈட்டுறதுலையோ இவங்கள மாதிரி ஒரு புத்திசாலிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்த நண்பர்களுக்காகவே உழைப்பு கொடுக்கக்கூடிய விஷயம் ஒரு இடத்துக்கு ஒரு இடம் இப்பொழுது உங்களுக்கு மாற்றம் அடையும். இந்த சனி பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது அந்த தொழில் இடம் மாறிய பிறகு அபரீத வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமாம், இவ்வளவு நாட்களாக வந்த மைனஸ் எல்லாம் பிளஸ் ஆக்க போறாங்க இந்த விருச்சிக ராசிக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சார் 5 வருஷமாக கஷ்டப்படுறோம் சார், ஒரு இன்க்ரிமெண்ட்டும் கிடையாது சார், அப்படியே தான் சார் இருக்குது. என்னைக்கு என் நோட்டு புக்கில் எவ்வளோ கடன் எழுதி வச்சுனோ இன்ன அளவுக்கும் அப்படியே தான் சார் இருக்குது, அது அடையவே பெறல சார். சனி கொடுக்க எவர் தடுப்பார்? இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுடைய வளர்ச்சி, அந்த 5 ஆண்டு காலத்தினுடைய நஷ்டங்கள் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் அபரீத வளர்ச்சி, அதை தாண்டிய வளர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. உங்களுடைய பெயர் புகழை உயர்த்த போகிறாங்க, கௌரவத்தை கொடுக்க போகிறாங்க. சனியினுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்றாங்களே சார், அப்ப சனியினுடைய பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய திரிகோணஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியினுடைய 3ஆம் பார்வை 7ஆம் இடத்துல பார்க்குறாங்க. குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும் அப்படின்றது ஒரு விதி இருக்கு, அதை நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். மனைவி கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். மனைவி விருச்சிக ராசியா இருந்தா கணவன் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். இந்த காலகட்டத்தில் அன்பு பாசத்துக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா பொருளாதார சிந்தனையில தான் வரும். எவ்வளோ சம்பாதிக்கிறோம், நம்மளுடைய யுக்தியை பயன்படுத்தி இன்னும் எவ்வளோ சம்பாதிக்கலாம், இன்னொரு கிளை நிறுவலாமா, இன்னொரு ஷாப் வைக்கலாமா, அப்போ ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கே இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற சிந்தனைகள் எல்லாம் இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுப்பார். அதனால ஒரு ரொமான்ஸ் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 2 விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இது அந்தந்த வயதை ஒத்தி அந்தந்த இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து தான் நீங்கள் எடுத்துக்கணும். உடனே நான் திருமண வயசில் இருக்கிறேன், எனக்கு வரக்கூடிய கணவர் ரொமான்ஸ் இல்லாத இருந்தாருன்னா நான் என்ன பண்ணுறது, இந்த கொஷின்லாம் இங்கே வரக்கூடாது. நான் சொல்கிறது ஏற்கனவே கணவன் மனைவியாக இருந்து தம்பதியாக இருந்து ஒரு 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 நல்ல குவாலிஃபிகேஷனில் போகக்கூடிய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய நபர்களை பற்றி பேசிட்டு நான் உங்களுக்கு நல்ல கலத்திரம் வரும் அப்படின்ற ஒரு வாக்கும் சொல்லிட்டேன். நல்ல திருமண முறையில் இயங்கும், விடுபட்ட திருமணங்கள், நீண்ட நாள் தள்ளி போன திருமணங்கள், திருமண தடையை சந்தித்த திருமணங்கள். ஆமாம், கல்யாணம் மணமேடை வரைக்கும் போய் மாப்பிள்ளை சரியில்லைன்னு நின்ன கல்யாணம், பொண்ணு சரியில்லைன்னு நின்ன கல்யாணம், கைத்தாம்பளம் மாற்றி அதுக்கப்புறம் கேரக்டரோல சரியில்லைன்றது என்னன்னா பொருளாதார பிரச்சனையில் நின்ன கல்யாணம், 35 40 ப்ளஸ்லாம் இருக்கக்கூடிய எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்லக்கூடிய இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு கல்யாணம், இது எல்லாமே சரியான ஒரு விகிதத்தில் உங்களுக்கு இப்போ நடக்கும். மன மகிழ்ச்சியை தரும், மன வாழ்க்கை மன மகிழ்ச்சியை தரும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு குற்றம் நடந்திருக்கணும். அந்த திருமண பாவகத்தில் இணை தேடும் பாவகத்தில் ஒரு குற்றம் நடந்திருக்கிறவங்களுக்கு இப்போ சாதகமான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக கொடுத்துருவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், லாபஸ்தானத்தை பார்க்குறாங்க, உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறாங்க. ஆமாம், சனி தானே. அப்போ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்போ மிகுதியான அளவிற்கு உங்களுடைய, அதாவது வருமானம் என்பது உங்களுடைய தேவைக்கா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, தேவைக்கு தான் வருமானம் அப்படின்னா உங்களால் சேமிப்புலாம் பண்ண முடியாது. உங்களுடைய வசதிக்கு வரணும் வருமானம் முதல்ல. தேவை 1 லட்சம் உங்களுக்கு தேவை ஒரு மந்த்லி இன்கம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாத வருமானம் 3 லட்சமாக இருக்க வேண்டும். அப்படிதான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தேவை தான் 1 லட்சம், ஆனால் அசாத்திய தேவை இன்னும் 2 மடங்கு தேவைப்படணும் அப்படின்னு உங்கள் வருமானத்தை நீங்கள் தேர்ந்து அப்போ தான் வந்து இந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக வாழ முடியும். அப்போ 1 லட்சம் எனக்கு தேவை, இந்த 1 லட்சம் வந்தால் போதும், இதை சம்பாதிச்சாலே போதுண்டா அப்படின்ற மனப்பக்குவம் இருக்கிற வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. என்னைக்கு 1 லட்சம் நம்மளுக்கு தேவைப்படுற விஷயம் 3 லட்சம் தான் நம்ம சம்பாதிக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் எடுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் வாழ்க்கையே முதல்ல வாழ தகுதியானவர்கள் அப்படின்னு அதுக்கு பேர். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். நான் ரெடியாக தான் சார் இருக்கேன், எனக்குன்னா ஆசை இல்லையா, இல்லை திறமை இல்லையா, உழைப்பு இல்லையா, ஏன் நேரம் நான் போனேன்னா எல்லாம் வெட்டி வெட்டின்னு வருது, இந்த பேச்சுக்கள்லாம் இப்போ மாறும் அப்படின்றதான் இப்போ விருச்சிக ராசிக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. ஆமாம், மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலம் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. பிறருடைய முதலீடுகளில் கொடுப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது முதலீடுகளை சார் எடுத்து போய் விற்று பணம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உதவி செய்யக்கூடிய அனுப்பக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். ஆனால் நீங்கள் அந்த உதவியை சரியான அளவு பயன்படுத்திக்கிறீங்களா? அது உங்கள் சுய ஜாதகம். இல்லை அந்த உதவி செய்தவருக்கே உபத்திரத்தை தரீங்களா? அவர் என்ன பண்ணுறாரு? உண்மையாக இருக்கார். ஒரு 10 லட்சம் முதலீடு உங்களுக்கு கொடுக்குறார். சார் நீங்கள் நல்லா பிஸ்னஸ் பண்ணுங்க, உங்கள் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விற்று எனக்கு பணத்தை கொடுங்க, எனக்கும் பொருள் விற்கும், உங்களுக்கும் வாழ்க்கை நடக்கும்னு கொடுக்குறார். ஆனால் இதில் குறுக்கு பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா, ஆமாம், அவர் பொருள் வரும், நல்ல விற்பனையாகும், விற்ற மாத்திரத்தில் அவருக்கு என்ன பணமோ அதை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போக தான் நீங்கள் லாபத்தை எடுக்கணும். இங்கே ஒரு குறுக்கு யோசனை வரும், சரி நம்மளுக்கு கொடுத்துட்டாரே, நம்ம விற்றுட்டோமே, நாம் கொஞ்சம் இந்த செலவை பார்த்துட்டு அப்புறமா ஒரு 2 மாதம் கழிச்சு அவர் கொடுக்கலாமே அப்படின்ற நினப்பு வந்துடுச்சுன்னா நீங்கள் தொழில் செய்ய தகுதி இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அங்கேயே நீங்கள் ஜீரோ ஆயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஆமாம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பணத்தை நீங்களே கிழிச்சி போடுறீங்க அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஆமாம், உங்களுக்கு உயர்வுக்கு சனி பகவான் வழிகாட்டுறாரு, அந்த உயர்வை ஏற்றுக்கிறதுக்கு தகுதி உங்ககிட்ட இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய உயர்வுகள் எல்லா வகையிலையும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. சென்ற இடமெல்லாம் சிறப்பு நடக்கும். யார் வேணாலும், யாரோ தெரியாதவன், முகம் பேர் தெரியாதவன், அந்நிய செலாவணி பண்ணுறவன், ஏதோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிற யாரோ ஒரு ரூபத்தில் ஆர்டர் வரும், உதவி வரும், பணமாக வரும், பொருளாக வரும், உங்களுடைய முதலீடாக வரும். ஆனால் அதை தக்க வைத்து கொள்ள நீங்கள் தகுதியை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். அதை விட்டுட்டீங்க மறுபடியும் தொடங்கிய ஜீரோவிலிருந்து தொடங்கவே முடியாது, மைனஸ்ல தான் போகணும். ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தரப்போகிறார். இந்த 2.5 வருஷம் உங்க பக்கம் காத்தடிக்குது, நீங்க தூத்திக்கலாம். சனி பகவானுடைய 10ஆம் பார்வை விசேஷ பார்வை அப்படின்னு சொல்றான். ஒரு அசுப கிரகத்துக்கும் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்குறாங்க. ஒரு மனிதனுக்குள் எப்படி நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, எல்லாமே இருந்தா இருக்குது. அப்ப நல்ல மனிதர்களோடு பழகும் போது அவனுடைய நல்ல குணங்கள் வெளிப்படுகிறது, தீயவரோடு பழகும் போது தீமை குணங்கள் வெளிப்படுகிறது. அவரவருடைய சேருகிற சேர்க்கையை பொறுத்து தான் இந்த பண்புகளை நம்ம சொல்றோம். காலையில 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் உத்தியோகம் பார்க்குறான் அப்படின்னா அவன் சேர்ற இடம் எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிறான், அதனால இவனும் வேலை செய்கிறான். 6 மணிக்கு மேலே ஏதோ ஒரு கெட்ட நண்பர் ஃபோன் பண்ணுறான், வாடா மாப்பிள்ள உடம்பு வலிக்குது, ஏதாவது போய் ட்ரிங்க்ஸு சாப்பிட்லாம் அப்படின்னா அந்த மனம் அதுக்கும் போகுது. அப்போ 8 மணி நேரம் மாடா உழைக்கிறவன் ஏன் இந்த காரியத்தை செய்யறான்? உங்களுக்கே காரியம் வரல, கேட்டால் அதுக்கு ஒரு நீதி வச்சிருப்பாங்க. எனக்கு உடல் வலிக்குது, எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு பல பிரச்சனைகள் இருக்குது, நான் இதை சாப்பிட்டாதான் எனக்கு அடுத்த நாளை ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பதில்கள்லாம் வரும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு கட்டுக்கோப்போடும் ஒரு கட்டுப்பாடோடும் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றால் அதற்கு பலன் கண்டிப்பாக உண்டு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஒரு ஜெனரேஷன் இருக்குது சார், ஒரு தலைமுறை இருக்குது. 30 ஆண்டு காலம் வாழ்ந்தவர்கள் இல்லை, 30 ஆண்டு காலம் தாழ்ந்தவர்கள் இல்லை. இது வந்து சொல், இது கண்டிப்பாக நடக்கும் இல்லை. ஏன்னா 30 ஆண்டு காலம் என்பது சனியினுடைய ஒரு சுற்று. என்ன 12 ராசி கட்டத்தில் அந்த சனி, இப்போ இருக்கக்கூடிய சனி மீனத்துக்கு வராருன்னா மறுபடியும் மீனத்துக்கு வர்றதுக்கு 30 ஆண்டுகள் ஆகும். அதுதான் சொல்லப்படுது, 30 ஆண்டு காலம் உயர்ந்தவனும் இல்லை, 30 ஆண்டு காலம் தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு பேரு. கீழே இருக்கிறவன் மேலே போவான், மேலே இருக்கிறவன் கீழே இருப்பான். இதுதான் ஏரோ மார்க்கு தான் லைஃப், இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகம். இதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நான் தலைவன் அப்படின்றவன் நாளைக்கு கீழே இருப்பான், இன்னைக்கு கீழே இருக்கிறவன் நாளைக்கு மேலே வருவான். இது இப்படியே தான் போகும், இதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படின்னு. நாம் இந்த உலகத்தில் நமக்குன்னு ஒரு தனியாக தகுதி இடம் பிடிக்கிறோமா, வரலாறுல இடம் பிடிக்கிறோமா, அதில் தான் நம்ம செய்யக்கூடிய தர்ம காரியத்தை பொறுத்து தான் நமக்கு நல்ல ஒரு இடம் கொடுப்பார்கள் இந்த உலகத்தில் அப்படின்னு பேர். இன்னளவும் வரலாறுகள் பேசக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க தர்ம நெறிமுறையோடு வாழ்ந்திருக்காங்க. பூமியில தர்மங்கள் செய்துட்டு போகிறவங்க தான் இங்கே பெயர் புகழோடு இருக்கிறார்கள். இன்னும் வேறு மாதிரியான பெயர் புகழும் இருக்கிறாங்க. அநீதி செய்தவர்களுடைய பெயர்களும் ஏட்டுக்கல்வியில் தான் எழுதப்படுகிறது. ஆமாம், 2 விதி இருக்குது, அதில் மாற்று கருத்தும் கிடையாது. அதனால விருச்சிக ராசியினுடைய சனியினுடைய பார்வை 10ஆம் பார்வை 2ஆம் இடத்துக்கு விழுறதுனால பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளமாகும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி ஆகிடும். ஏன்னா சனி சார், சனி கொடுக்கும்போது அதெல்லாம் யாரும் குறுக்கெல்லாம் வந்து நிற்க மாட்டான். மற்ற கிரகங்கள் இருக்கும்போது தான் எல்லாம் வந்து நடுவில் நடுவில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவான். குரு கொடுக்கும் போதும் சனி கெடுக்குவான், ராகு கெடுப்பான், கேது கெடுப்பான். இங்கே சனி கொடுக்கும்போது எல்லா கிரகமும் பேக்கில் தான் போயாகணும். ஏன்னா இங்கே இவர்தான் கர்மாதிபதி அப்படின்னு பேர். நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கணக்குகளுக்கு அளவிட்டு பங்கு பிரித்து கொடுக்கிறவரே இந்த சனி பகவான் தான். அவருடைய 10ஆம் பார்வை உங்களுடைய 2ஆம் இடத்தை விழறதுனால மிகப்பெரிய ஒரு வருமானங்களை இப்பொழுது விருச்சிக ராசிக்கு கொடுக்க போறார். குடும்பத்துக்குள்ள நிறைய குதூகலத்தை கொடுக்க போறார். தர்ம காரியத்தை நிகழ்த்த போறார். சந்தோஷமான விஷயங்கள், திருவிழா போன்ற உங்களுடைய குடும்பங்கள்ல திருமண காரியங்கள் நடைபெறும். பெத்திர பேர்கள் நல்லபடியாக நடக்கும். பிள்ளைகள் வளர்ச்சி அடைவாங்க. அனைத்து விஷயத்திலையும் யோகம் கொடுக்க போகிறார் இந்த பஞ்சம சனி விருச்சிக ராசி. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய தர்ம காரியங்கள் உங்களை காக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், இருப்பதை கொடுப்போம் இல்லாதவர்க்கே என்ற வேத வாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் இந்து முறைப்படி பண்றேன், நான் ஒரு மதம் சார்ந்திருக்கேன், கிறிஸ்துவனா இருக்கேன், முஸ்லீமா இருக்கேன் அப்படின்னா மேன் டு மேன் ஹெல்ப், இதுதான் வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு பேர். இந்த சனியினுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னாலே, சனின்னாலே இல்லாதவன் அப்படின்னு பேர். அப்போ எல்லாருக்குமே பேர் வைக்கிறீங்களே, எப்படி சார் அவன் இல்லாதவனா அப்படின்னா, இந்த கலியுகத்துல இந்த பிறவியில் அவன் யாசகம் கேட்கக்கூடிய நிலையில் இருப்பவர்கள் அப்படின்னு. ஏன்னா எதிர்பார்த்து இருக்கிறாங்க, யாராவது ஏதாவது நம்மளுக்கு செஞ்சிட மாட்டாங்களா, நமக்கு உதவிகள் செய்ய மாட்டாங்களா. அப்ப உடல் ஊனமுற்றவர்கள், பிறவிலேயே ஏதாவது வாய் பேச முடியாதவங்க, எழுந்து நடக்க முடியாதவங்க, உடல் பாதிப்படைஞ்சவங்க, இரத்த சோகை நோய் உள்ளவங்க, மூளைச்சலவை நோய் உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய பிறப்புகள் இந்த கலியுகத்துல தினம் தினம் பிறந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் உங்களால் என்ன உங்கள் வருமானத்திலிருந்து ஒரு 3% தர்ம காரியத்திற்காக செலவு பண்ணுங்க. நீங்கள் போய் ஒரு ஆலயத்தில் கட்டுக்கட்டாக பணம் போடுறதெல்லாம் ரெண்டாவது சப்ஜெக்ட். அதெல்லாம் எங்கே போகுது எங்கே வருது அதெல்லாம் நம்ம கணக்கு பார்த்துட்டு இருக்க முடியாது. நேரடியாக நீங்கள் ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படியே கடவுளுக்கு செய்யக்கூடிய தொண்டு, அதுதான் கடவுள். கடவுள் என்பது வேறு எங்குமே இல்லை, உங்களுக்குள்ளதான் இருக்கிறார். ஆமாம், அவர் அந்த உதவியை வாங்கும்போது நீங்கள் தான் கடவுளாக தெரிவிங்க. அப்போ அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்குள்ள சனி பகவான் உங்களுக்கு எவ்வகையிலாவது கெடுதல் செய்வாரா அப்படின்னா, அவர் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் கெடுதல் பண்ண மாட்டார். இந்த விஷயங்களுக்குள்ளலாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சனி பெயர்ச்சியில் இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் கண்டுக்கே தேவை. இந்த வாழ்வியல் நெறிமுறையிலிருந்து அங்கங்கே தடுமாறி சில சில விதிமுறைக்காக தட்டு தடுமாறி வரவங்கெல்லாம் இந்த பாவகத்தினுடைய அடிப்படை தன்மைகளை பெற்றுதான் தீர வேண்டும். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. விருச்சிகத்திற்கு இந்த சனி பகவான் 80% யோக பலன்களை வாரி வழங்கி கொடுக்கிறார். அதை எடுத்துக்கொள்ள உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.